வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். karthigai natchathiram. Karthigai natchathiram பார்த்திங்கன்னா மேசராசி முத பாதமாகவும், அப்புறம் ரிஷபராசி ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், நான்காவது பாதம் பார்த்திங்கன்னா ரிஷபராசிலேயும் இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா சூரியன் அதிபதியாக வருவார். இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே தான் சந்தோஷமாக இருக்கணும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இவங்க கோபக்காரராக கண்டிப்பாக இருப்பாங்க. அதே போல் இவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சாலும் சரி, அதைய எப்படியாச்சும் கஷ்டப்பட்டாதாச்சும் அந்த காரியத்தை கண்டிப்பாக முடிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில் முக்கியமாக என்ன பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கௌரவத்தை தான் பார்ப்பாங்க. எப்பவுமே கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் அளிக்கிறவங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அப்புறம் ரொம்பவுமே பிடிவாத குணமும் இவங்கக்கிட்ட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா திமிரு போன்ற விஷயங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை துன்பம் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் இது அவங்களோட அனுபவமாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக இவங்களோட வாழ்க்கையில் முன்னேறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு உயர்கல்வி கண்டிப்பாக இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக உயர்கல்வியை அடைஞ்சிருவாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஹீட்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். வாயில் புண்ணு வரும், இல்லைன்னா உடம்பு சார்ந்த விஷயங்களை சூட்டு புண்ணு இது போன்ற வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா புத்திசாலியாக கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம்.
அதே போல் மனதைரியம் இவங்கக்கிட்ட கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். அதே போல் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே அழகாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒருத்தங்களை வசீகர தன்மை இவங்கக்கிட்ட கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். அதே போல் பேச்சு திறமையும் இவங்கக்கிட்ட கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க ஒன்றா பேச்சு திறமையினால மற்றவங்கள கவர்ந்துருவாங்க. அப்படி இல்லைன்னா இவங்களோட முக பாவனையினால் மற்றவங்கள கவர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அதிகமான சுவைகளை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதிகமாக சாப்பிடாம சுவைக்காக சாப்பிடக்கூடிய நபர்களாக கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா சொசைட்டியில் கண்டிப்பாக அதிகமான நல்ல பெயர்கள் வாங்குறதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா பணம் கண்டிப்பாக அதிகமாக சேர்க்கும் வித்தை இவங்க கண்டிப்பாக கற்று வச்சிருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க தன்னை அழகப்படுத்தி கொள்ள விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அழகு சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஆர்வம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆன்மீகத்தில் கூட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகமாக இவங்க ஈடுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மற்றவங்களுக்கு நிறையா நல்ல ஆலோசனைகளை கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை சுற்றி ஒரு நண்பர்கள் கூட்டம் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இவங்களுக்கு நண்பர்கள்னால் ரொம்பவுமே பிடிக்குன்னு கூட சொல்லலாம். ஆனால் இவங்க நண்பர்கள் யாராச்சும் இவங்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு காரியம் செய்கிறாங்கன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நட்பை கண்டிப்பாக இவங்க முறிச்சு கொள்வாங்க. அப்புறம் இவங்க லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்போவுமே கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற தன்மையும் இவங்களுக்கு இருக்கும். அதே போல் இவங்களுக்கு ஒரு இலக்கை இவங்க செட் பண்ணி வச்சிருவாங்க. அந்த இலக்கை நோக்கியே இவங்க டெய்லியும் பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு வெற்றி அடையிற மட்டும் அதில் பயணம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவங்க வெளியில் ஊர் சுற்றுறது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம். இவங்க எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸு கூட இருந்தாலும் சரி ஒரே இடத்துல இருக்கிறதா இவங்களுக்கு பிடிக்கும். ஊர் சுற்றிட்டெல்லாம் இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. முக்கியமாக பார்த்தாங்கன்னா குடும்பத்தோடு இருப்பாங்க. ஒரு கூட்டம் இவங்களை சுற்றி தான் இருக்கும். ஆனால் அந்த கூட்டம் பார்த்திங்கன்னா இவங்க நண்பர்களாகவோ இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களாகவோ இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களே பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ஷ்டசாலின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா மேசராசியும் கலந்துருக்கும், ரிஷபராசிக்காரங்களோட குணமும் கலந்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால இவங்கக்கிட்ட வேகமும் இருக்கும், நிதானமும் கண்டிப்பாக இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்த கலவையாக இவங்க இருப்பாங்க.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளே எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரிஞ்சு இருக்கிறக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த கணவன் மனைவி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க சற்று கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா அங்கே பிரிவுங்கிறது கண்டிப்பாக வந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வாழ்க்கை துணை கட்ட நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வது தான் இவங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குன்னு கூட சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அம்மாவோட அன்புக்காக இயங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அம்மாவின் பிரியராக இவங்க இருப்பாங்க. தந்தை பாசத்துக்காகவும் இயங்கக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஹைட்டாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. டெய்லி காலையில் பார்த்தீங்கன்னா நேரத்திலேயே எழுந்துச்சு நிறையா சுறுசுறுப்பான வேலைகள் செய்யக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. அதே போல் நிறைய நபர்கள்கிட்ட உண்மையான அன்பை வெளிக்காட்டக்கூடியவங்களாக இவங்க கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் இவங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுச்சுன்னா அதையே மற்றவங்களுக்காக பயந்துட்டு இவங்க பேசாமல் எல்லாம் இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு கூட்டம்னு இருந்துச்சுன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அங்கே தைரியமாக அதை பேசக்கூடிய நபர்களாக இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்களோட குழந்தைகளுக்காக இவங்க நிறையாவுமே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லலாம். அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. இவங்களோட குழந்தைகளை எந்த அளவுக்கு கல்வியில் பெரிய ஆளாக்கணுமோ அந்த அளவுக்கு ஆக்கிடுவாங்க. அது போக அவங்களுக்கு வேலைக்கு என்னென்ன தேவையோ அதையும் செஞ்சு கொடுப்பாங்க. குழந்தைகளுக்காக என்ன கஷ்டம் வேணாலும் இவங்க படுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வம் இருக்கும். பணத்தை கண்டிப்பாக சேர்த்துருவாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்ட ஆடம்பரமான வாழ்க்கை இவங்க கண்டிப்பாக காட்டிக்க மாட்டாங்க. இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா நேர்மையாகவும் இருப்பாங்க, ஏழ்மையாக இருக்கணும் விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. அதனால இந்த பண்டா காமிச்சிக்கிற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா மொழி பற்று கண்டிப்பாக இருக்கிறதுக்கு இவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்களோட தாய்மொழி என்னவோ அது மேலே நிறைய பற்று கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு லட்சியம்னு ஒன்று செட் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த லட்சியத்தை நோக்கி இவங்க எப்பவுமே ட்ராவல் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா அந்த லட்சியத்தை நோக்கி தான் கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக இவங்களோட சிறு வயதில் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களை அதிக துன்பங்கள் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு ஏஜ் ஆக ஆக அந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக வெளியில் வந்துடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆன்மீகத்தில் ரொம்பவுமே ஈடுபாடாக இருப்பாங்க இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக தலைமை பொறுப்பை ஏற்று நடக்கக்கூடிய இந்த ஆற்றல் கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக தலைவனாக மற்றவங்க கிட்ட பார்க்கப்படுவாங்க.
பொறுப்பு பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட தானாகவே வந்து அமையும். இவங்கக்கிட்ட அந்த திறமையும் உண்டு. மற்றவங்கள வழி நடத்துகிற திறமை இவங்களுக்கு உண்டு. karthigai natchathiram முதல் பாதம் பார்த்திங்கன்னா மேசராசியில் இருக்கும். இவங்களுக்கு பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மற்றவங்க இவங்களை ரொம்பவுமே பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் karthigai ரெண்டாம் பாதம் பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் இருக்கும். இவங்க எப்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் குடும்பம் சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்புறம் அன்பு, காதல் போன்ற விஷயங்களையும் அதிகமாக ஈடுபடுவாங்க. அப்புறம் கௌரவம் போன்ற விஷயங்களை அதிகமாக ஆர்வம் உள்ளவங்கன்னு சொல்லலாம். அப்புறம் இவங்க ஒரு இலக்கை செட் பண்ணிடுவாங்க. அந்த இலக்கை நோக்கி தான் இவங்களோட பயணம் எப்பவுமே இருக்கும். கௌரவம் போன்ற விஷயங்களை அதிகமாக ஆர்வம் உள்ளவங்க. karthigai மூணாம் பாதம் இதுக்கு பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்குள்ளே இந்த நட்சத்திரம் வரும். இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா இவங்க என்ன வேணாலும் இறங்கி செய்வாங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துலையுமே அதாவது வெறியாக எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை இவங்க நினச்சிட்டாங்கன்னா அதையே செஞ்சு முடிக்காமல் இவங்க பேக் அடிக்கவே மாட்டாங்க. இந்த பாதம் 3ல் பார்த்திங்கன்னா அதிக பேர் பார்த்திங்கன்னா கோபம் அடைகிற தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் பழி வாங்குகிற எண்ணமும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் karthigai நாலாம் பாதம் பார்த்திங்கனாலும் ரிஷபராசிக்குள்ளே தான் இது உள்ளடங்கும். இந்த பாதத்தில் பார்த்திங்கன்னா எப்போவுமே மற்றவங்க மேலே அன்பாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே சாஃப்டான நேச்சர் இவங்கக்கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அன்பு, காதல் போன்ற விஷயங்களை அதிகமாக ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் ஈடுபடுவாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க மேலே உண்மையான அன்பை காட்டக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே 100% பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.